கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள, அவருடைய பாதப்படியிலே அமர ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்த தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். கடந்த இரவு பரியந்தம் நமக்கு அயர்ந்த நித்திரையை கட்டளை கொடுத்து அவருடைய தூதர்களை நமக்கு காவலாய வைத்து இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாக இயேசப்பா நமக்கு கூட்டி கொடுத்த தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். வேத பகுதியை வாசிப்போமா? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பிறரிடத்தில் சொல்லக்கூடாத, எண்ணுக்கு கடங்காத எத்தனையோ விதமான போராட்டமான வாழ்க்கை, தாங்கக்கூடாத சூழ்நிலைகள், நம்மளால அதை சமாளிக்க முடியாத குறைபாடுகள் நமக்கு ஏற்படுகிறது அல்லவா? இவைகளெல்லாம் சிந்தித்து பாருங்கள். கர்த்தரிடத்திலே உங்களுடைய விண்ணப்பத்தை ஏறெடுங்கள். ஏசப்பா, எனக்கு இருக்கிறதான குறைகளிலிருந்து விடுதலை பெற உம்முடைய ஐஸ்வர்யத்தினாலே என்னை நிரப்பும். நான் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்திட, கிறிஸ்து எனக்குள் வாழ்ந்திட நீர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்மை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பூமியில் வாழ்கிற நாள் வரைக்கும் எத்தனையோ விதமான காரியங்களை மனுஷன் செயல்படுத்துகிறான். பலவிதமான விக்கிரகங்களை தனக்கென்று ஏற்படுத்தி கொண்டு வணங்குகிறான். அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்று அறியாமல் இருக்கிறதையும் நீர் அறிவீர். ஆனால் அவர்கள் உணர்ந்து கொள்ள உண்மையான தெய்வம் நீர் என்று அறிந்து கொண்டு உம்மை துதிக்க, உம்மை ஸ்தோத்திரிக்க, உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் இருதயங்களோடு கூட பேசுங்க என்று அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்கு முன்பாக மகிமையிலே நிறைவாக்குவார் என்று விசுவாசியுங்கள். நாம் பட்ட கஷ்டம், நாம் கட்ட துன்பம் பிறர் படக்கூடாது. பிறர் அனுபவிக்கக்கூடாது என்று அவருடைய கஷ்டங்களுக்காக, பிறருடைய துக்கங்களுக்காக, பிறருடைய வியாதிகளுக்காக கர்த்தரிடத்திலே மன்றாடுங்கள். நாம் கர்த்தரிடத்திலே மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால் அவரோடு கூட நாம் ஐக்கியமாய் இருக்க வேண்டும். வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும். அவரோடு கூட நாம் நிலைத்திருக்கும் பொழுது அசுத்த ஆவி நம்மளை தொடாதபடி அசுத்த ஆவியின் பிடியிலிருந்து விடுதலை செய்து உடல் சோர்வுகள், வியாதிகள், பலவிதமான துக்கங்கள், சூழ்நிலைகள் நம்மளை விட்டு அகற்றும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய மகிமையினாலே நம்மளை நிரப்பி, அவருடைய வல்லமையினாலே நம்மளை அபிஷேகப்படுத்தி இந்த பூமிக்கு சாட்சியாக வாழ, அவர் ஒளியாய் இந்த பூமியிலே வாழ்ந்தது போல அவருடைய பிள்ளைகளை கூட ஒளியின் வாழ்க்கையிலே வாழ்ந்திட அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஏசப்பா, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக நியமிக்கப்பட வேண்டும். உம்முடைய இரத்தத்தினாலே நாங்கள் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும். உம்முடைய கிருபையினாலே நாங்கள் நிரப்பப்பட்டு உம்முடைய மகிமையிலே வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் விருப்பத்தோடு கேட்டு ஜெபத்துக்கு பதில் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நம் விசுவாசமே நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் ஆத்துமாவையும் ரட்சிக்கும். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.